Thaiveedu, July 2024. ஊழி. எழுதியவர் ரதன். வாசிப்பவர் சாம்பவி. போருக்கு பின்னர் தமிழ் மக்களின் வாழ்வியலை மையப்படுத்தி பல திரைப்படங்கள், குறும்படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உலக சினிமா வரலாற்றில் இரண்டாம் உலகப் போரின் பின்னால் நவ யதார்த்தவாத cinema, new wave cinema, France போன்ற பல புதிய திரை வடிவங்கள் தோன்றின. ரொபர்டோ ரொசலினியின் போரை மையப்படுத்திய முத்தொகுதி ட்ரையாலஜி திரைப்படங்களான Roma, Città Aperta 1945 Open City, Paisa 1946 Bison and Germania Anno Zero 1947 Germany Year Zero உருவாகின. பெலினி, டிசிகா, குரோசாவா போன்ற பல சிறந்த இயக்குநர்கள் இரண்டாம் உலகப் போரின் பின்னரே தோன்றினார்கள். பைசிக்கிள் தீவ்ஸ் உட்பட பல சிறந்த படங்கள் உருவாக்கப்பட்டன. ஐரோப்பா, ஜப்பானில் மட்டுமல்லாது போர் நடைபெற்ற பல நாடுகளில் போரின் பின்னர் புதிய திரைப்பட இயக்கங்கள், வடிவங்கள் தோன்றின. இலங்கையிலும் போர் நடைபெற்று கொண்டிருந்த காலங்களில் விடுதலை புலிகள் பல குறும்படங்களையும் முழு நீள திரைப்படங்களையும் தயாரித்திருந்தார்கள். மிக குறைந்த தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட காலத்தில் இப்படங்கள் உருவாக்கப்பட்டிருந்த போதும் இவை தரமான படங்கள் என்பது மறுப்பதற்கில்லை. அதே காலத்தில் சுய முயற்சிகளாக பல குறும்படங்கள், முழுநீள திரைப்படங்கள் வெளியாகியிருந்தன. மறுபுறத்தில் சிங்கள தேசியத்தை வலியுறுத்தும் ஏராளமான சிங்கள படங்கள் வெளியாகியிருந்தன. மாற்று சிங்கள இயக்குநர்கள் பிரசன்னா விதானகே, அசோக ஹங்கம போன்றோர் போரை விமர்சித்து திரைப்படங்கள் எடுத்திருந்தனர். 2009 போர் முடிவுக்கு வந்த பின்னர் Prasanna Vithanage with you without Oba Nathuwa Oba Eka என்ற படத்தை 2012 வெளியிட்டார். பிரசன்னாவின் இயக்கத்தில் வெளிவந்த இருமொழி படமான இது போருக்கு பின்னர் வெளிவந்த ஒரு குறிப்பிடத்தக்க படம். அசோக ஹங்கமவின் இனி அவன் திரைப்படம் ஒரு தமிழ்மொழி படமாகும். போருக்கு பின்னரான தமிழ் சமூக சிக்கல்களை முன்வைத்திருந்த போதும் சிங்கள தேசியத்தை மீண்டும் வலியுறுத்தியது. போர் முடிந்து 3 ஆண்டுகளின் பின்னர் இப்படம் வெளியாகியிருந்தது. போர் முடிந்த பின்னர் பல முழுநீள தமிழ் படங்கள் வெளியாகியிருந்தன. மதிசுதா, லெனின் சிவம் என பல இயக்குநர்களின் படங்கள் வெளியாகியுள்ளன.
இதுவரை வெளிவந்த படங்கள் எதுவும் இலங்கை தமிழ் சினிமாவிற்கான புதிய வடிவத்தை உருவாக்கவில்லை. குறும்படங்கள் விதிவிலக்கு. குறும்படங்கள் ஏற்படுத்தியுள்ள மாற்றத்தையும் தாக்கத்தையும் முழுநீள திரைப்படங்கள் வெளிப்படுத்த தவறிவிட்டன. போர் தந்த வலிகளையும் போர் மீதான விமர்சனங்களையும் ஒரு புதிய வடிவ சினிமாவாக அல்லது ஒரு தரமான படைப்பாக உருவாக்கவில்லை. புலம்பெயர் படைப்பாளிகளும் புலம்பெயர் தமிழ் படங்களுக்கான புதிய வடிவத்தை உருவாக்க தவறிவிட்டார்கள். மாறாக சதா பிரணவனின் ஃப்ரைடே அண்ட் ஃப்ரைடே போன்றவை விதிவிலக்கு. ரொபர்டோ ரொசலினியின் பைசா திரைப்படம் 1946இல் வெளியாகிய படம். இரண்டாம் உலகப் போரின் பாதிப்பை, அவலங்களை, வலியை வெளிப்படுத்த அவர் 6 கதைகளை கொண்ட படமாக இயக்கியிருந்தார். இப்படத்தில் இருவேறு உலகங்கள் உள்ளதாக காட்டியிருப்பார். இதனை அவரே கூறியுள்ளார். Rossellini said of the film, "In Paisa, there were two worlds which came into contact, each with a different psychology and mental structure." அண்மையில் வெளியாகியிருந்த ஊழி திரைப்படத்திலும் இயக்குனர் ரஞ்சித் யோசப்பின் திரைப்பட களமானது இருவேறு பிரதேசங்களில் நடைபெறுவது போல் உருவகப்படுத்தியுள்ளார். ஒரு பிரதேசம் கண்களுக்கு முன்னால் விரிந்துள்ளது. மறு பிரதேசம் கண்களுக்கு புலப்படாவிட்டாலும் உணரக்கூடியதாக உள்ளது. பைசா படம் போன்று ஒரு பாத்திரத்தின் 3 வெவ்வேறு காலங்கள் காட்டப்படுகின்றன. ஆனால் இந்த 3 காலங்களும் திரையில் மாறி மாறி வருகின்றன. 2009 தொடக்கம் 2024க்கும் இடைப்பட்ட 15 வருட காலத்தில் காசி என்ற பாத்திரத்தின் வெவ்வேறான பரிணாமங்களை இயக்குனர் வெளிப்படுத்தியுள்ளார். சிறுவன், பதின்ம வயது பாடசாலை மாணவன், இளைஞன் ஆகியவற்றினூடாக காசி வளர்கிறான். ஒவ்வொரு பருவத்துக்கும் 5 வருட காலத்தை ஒதுக்கலாம். காசி என்ற பாத்திரத்தினூடாக ஊழி படத்தை படைத்துள்ள ரஞ்சித் யோசப் துரோகம் குறும்படம் உட்பட 10க்கும் மேற்பட்ட குறும்படங்களை இயக்கியுள்ளார். இக்குறும்படங்கள் பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் விருதுகளை பெற்றவை. டொரண்டோவில் உள்ள திரைப்படக் கல்லூரியில் திரைப்படவியலை கற்ற ரஞ்சித் யோசப் தமிழ்நாட்டில் பூ படத்தில் இணை இயக்குநராக கடமையாற்றியுள்ளார். வேறு பல தமிழக படங்களிலும் பங்காற்றியுள்ளார். 9.50 அவரது முதலாவது முழுநீள திரைப்படம். அதன் பின்னர் சினம்கொள், தற்போது ஊழி திரைப்படம் என 3 முழுநீள திரைப்படங்களை இயக்கியுள்ளார்.
ஒரு புலம்பெயர் படைப்பாளியான ரஞ்சித் யோசப் 2009இல் போர் முடிவுற்ற பின்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை தனது பார்வையில் சினம்கொள், ஊழி திரைப்படங்களினூடாக முன்வைக்கின்றார். இவ்விரு படங்களும் ஒரு கால வரலாற்றை முன்வைக்கின்றன. இதனை நிகழ்காலம் எனலாம். நிகழ்காலமே பின்னர் வரலாறாக மாறுகின்றது. ஒரு தேசத்தை அழித்து மற்றொரு தேசத்தை புதிதாக கட்டியெழுப்ப முயற்சிக்கும் அரசுக்கு எதிரான ஒரு படைப்பாளியின் குரலே ஊழி. வரலாறு தவறாக முடியாது. தொன்மை வரலாறுகளை சிதைத்து கடந்த கால வரலாற்றின் படிமங்களை அழித்து நினைவுகளை அழிக்க முற்படும் அரசுக்கு எதிராகவே ஊழியின் ஆரம்பத்தில் இராவணன் நாடகம் திரையில் ஆடப்படுகின்றது. ராவணன் தமிழனா என்ற கேள்வி எனக்குள்ளும் உள்ளது. ராமாயணம் எங்கு நடைபெற்றது என்பதற்கு ஆய்வாளர்களே பல பதில்களை கூறுகின்றார்கள். ஆனாலும் தென் இலங்கை பல்கலைக்கழகங்களில் ராவணனை சிங்களவராக சித்தரிக்கின்றார்கள். செப்டம்பர் 23, 2007 ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையில் வெளிவந்த கட்டுரையின் தலைப்பு இது: Ravana is a hero of Sinhala nationalist. தொன்மையான பல தமிழ் கோயில்கள் புத்த கோயில்களாக மாற்றப்படுகின்றன. ராவணனை தமிழனாக சித்தரித்து அவனது வீழ்ச்சியிலிருந்து காசியின் வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றார் ரஞ்சித் யோசப். அட்டம் எகோயனின் கலண்டர் திரைப்படத்தில் ஆர்மேனியாவிற்கு கனடாவிலிருந்து செல்லும் புகைப்படக்காரர் தனது புதிய ஆண்டின் நாட்காட்டிக்காக அங்குள்ள தேவாலயங்களை படம் பிடிக்கின்றார். துருக்கியிடம் தோல்வி கண்ட ஆர்மேனியா இன்று ஒரு தனி நாடு. புகைப்படக்காரரின் நோக்கம் தொன்மைகளை தனது நாட்காட்டியினூடாக நினைவு கூறச் செய்வதாகும். இலங்கை அரசு திட்டமிட்டு தொன்மைகளை அழிப்பதன் காரணமும் இந்த நினைவுகளை மீட்டலுமாகும். வேர்களை அழிப்பதன் மூலம் வேர்களை தேடும் முயற்சிகளை தடை செய்யலாம். காசியின் வாழ்வினூடாக மூன்று முக்கிய விடயங்களை இயக்குனர் முன்வைக்கின்றார். தமிழர்களின் கல்வியை அரசு அழிக்க முற்படுகின்றது. இரண்டாவதாக, இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருட்கள் மற்றும் மதுவின் பாவனையை அதிகரிக்கச் செய்கின்றார்கள். பாலியல் செயல்பாடுகள் அதிகமாக உள்ளன. மூன்றாவதாக, புலம்பெயர் தமிழர்களின் செயற்பாடுகளும் இன்றைய தமிழ்ச் சூழல் அழிவிற்கு காரணமாக உள்ளது. இவை மூன்றும் சமூகத்தின் மன இயல்பை மாற்றுகின்றன, சமூக வறுமையை உருவாக்குகின்றன. உலகின் பல நாடுகளில் மேற்கு நாடுகள் போதைப்பொருள் விற்பனையை ஊக்கப்படுத்தி பல நாடுகளை அழிவு பாதைக்கு கொண்டு சென்றுள்ளன. கொலம்பியா மற்றும் மேற்கிந்திய தீவுகளிலுள்ள பல நாடுகளை உதாரணமாக கூறலாம்.
அரசின் பண்பாட்டு ஊடுருவல் என்பது இராணுவ அழிப்பை விட மோசமானது. ஒரு புதிய அடிமைத்தனத்தை உருவாக்கும். இந்த அடிமைத்தனத்தை அரசு நிறுவனமயமாக்கும். இது உங்கள் மண்ணில் உங்களை அந்நியமாக்கும். இதற்கெதிராக படைப்பாளி எழுச்சி காண்பது இயல்பு. அந்த வகையில் காசியினூடாக சமூகத்தை நோக்கி முன்வைக்கும் கேள்விகளே ஊழி. ஊழியில் தமிழ் பண்பாட்டில் ஊறியிருக்கும் சாதிய மனோபாவமும் விமர்சிக்கப்படுகின்றது. போரின் போதும் பின்னரும் தோன்றியுள்ள மத ஊடுருவல்களையும் இயக்குனர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. குன்றின் மீதுள்ள முருகன் கோயிலுக்கு புத்த பிக்கு செல்லும் காட்சி ஒரு குறியீட்டு காட்சி. இது இன்றைய இலங்கையில் தமிழ் கோயில்கள் புத்த கோயில்களாக மாற்றப்பட்டு வரும் வரலாற்றை கூறுகின்றது. புலம்பெயர் சமூகத்துக்கும் இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கும் இடையிலான இடைவெளியை உருவாக்குவதில் அரசுக்கும் பங்குண்டு என்பதை ஒரு சில காட்சிகள் மூலம் இயக்குனர் வெளிப்படுத்தியுள்ளார். ஊழியில் பாத்திரங்களுக்கு வழங்கப்பட்ட முக்கியத்துவம் புறக்காட்சிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. கிரேன் ஷாட் மூலம் அப்பிரதேசமே காட்டப்படுகின்றது. இவ்வாறான தன்மையை நவ யதார்த்தவாத படங்களில் காணலாம். அகமும் புறமும் இணைந்தே தனி மனித வாழ்வியலின் செயற்பாடுகளை தீர்மானிக்கின்றது. இப்படத்தில் இசைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளார் இயக்குனர். சிறந்த இசையும் புறக்காட்சிகளுடன் இணைந்து பயணிக்கின்றது. போர் நடைபெறும் காலங்களை விட போருக்கு பின்னரான காலமே ஒரு சமூகத்துக்கு முக்கியமானதாகும். ஏனெனில் இக்காலகட்டத்திலேயே போர் தோற்றுவித்த சமூக அழிவுகள், தனிப்பட்ட அழிவுகள், கணவன் அல்லது மனைவி இழப்பு, குழந்தைகள் இழப்பு, விரக்தி, வேலையில்லா திண்டாட்டம், உள உடல் ரீதியிலான பாதிப்புகள், 3-4 சந்ததிகளின் கல்வி அறிவு பாதிக்கப்பட்டிருத்தல், கலாசார குழப்ப நிலைகள் போன்றவற்றினை தோல்வியடைந்த அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகம் சந்திக்க வேண்டும். இவற்றிலிருந்து சமூகத்தை மீள கட்டமைக்க வேண்டும். இவற்றை விட புதிதாக தோன்றியுள்ள சமூக சக்திகளை எதிர்கொள்ள வேண்டும். புதிய சுரண்டல்களை சந்திக்க வேண்டும். சமூகத்தை மீள கட்டமைப்பதை அரசு புறந்தள்ளவே செய்யும். சமூக மக்களுக்கும் சமூகத்தை மீள கட்டமைக்கும் கடமையுண்டு. போதைப்பொருள் நுகர்வால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுக்கும் கடமை சமூகத்துக்கும் உண்டு. அங்கு இயங்கும் சமூக இயக்கங்கள், அமைப்புகள் போன்றனவும் மீள்கட்டமைப்பில் முக்கிய பங்காற்ற வேண்டும். ஒன்றுமற்று இயங்கும் சமூகத்தை இப்படம் விமர்சிக்க தவறிவிட்டது.
கட்டற்ற வெளியோ சுதந்திரமோ ரஞ்சித் யோசப்பிற்கு இலங்கையில் இல்லை. இப்படத்தின் திரைக்கதையாசிரியர் தீபச்செல்வன் இரு தடவைகள் இலங்கை அரசினால் விசாரிக்கப்பட்டுள்ளார். அப்படியிருந்தும் இயக்குனர் இப்படத்தில் தான் கூற விரும்பிய விடயங்களை நேர்மையுடன் பதிவு செய்துள்ளார். சுதந்திரமற்ற தனது வெளியை கடல், நிலம், வானம் என காட்சிப்படுத்தியுள்ளார் இயக்குனர். ஊழி திரைப்படத்தில் மூன்று வெவ்வேறு காலகட்டங்கள் மாறி மாறி வரும். ஒரு திரைப்படத்துக்கான திரைக்கதை வடிவத்தை தேர்வு செய்யும் சுதந்திரம் இயக்குனருக்கு உண்டு. ரஞ்சித் யோசப் தேர்வு செய்துள்ள நொன்லீனியர் முறையானது 2009 தொடக்கம் 2024 காலகட்டத்தை மீள மீள நினைக்க வைக்கின்றது. காசியின் பாலிய காலத்தை படம் முடியும் போதும் பார்வையாளரை மீட்ட வைக்கின்றது. தமிழில் இதுவரை இவ்வாறான நொன்லீனியர் படங்கள் வெளிவந்தது மிக மிக குறைவு. தாய் வீட்டிற்கு தனிப்பட்ட முறையில் அளித்த செவ்வியில் நொன்லீனியர் முறையை தேர்வு செய்தமைக்கான காரணத்தை கூறினார் ரஞ்சித் யோசப். அவரது பதில் இது. ஊழி திரைப்படத்தின் திரைக்கதை வடிவம் என்ன என்பதை எழுதிய பின்பு அதை சார்ந்து யோசிக்கும் போது இந்த கதையின் மூன்று கதாபாத்திரங்கள் வாழ்வியல் சார்ந்து அந்தந்த காலங்களில் நிகழ்ந்த ஒரு சம்பவங்கள், அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், அவர்கள் என்ன நிலையை அடைந்தார்கள் என்பதாகவே வடிவமைத்திருந்தேன். ஒவ்வொரு வடிவங்களாக ஒவ்வொரு கதைகளாக நேர்கோட்டு வடிவத்தில் சொல்லி முடிக்கும் போது அந்த கதையால் ஏற்படும் பாதிப்பை என்னால் உணர முடியவில்லை. எனவேதான் நொன்லீனியர் மூலம் திரைப்படத்தில் வரும் கதாபாத்திரங்களின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் ஒரே நேரத்தில் திரைப்படத்தில் காட்டும்போது அவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை என்னால் உணர முடிந்தது. எனவேதான் இந்த யுக்தியை நான் ஈழச் சினிமாவில் ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக மேற்கொண்டேன். ஒரு கதாபாத்திரமாக இல்லாமல் அது வெவ்வேறு கதாபாத்திரமாக பார்வையாளருக்கு திரையில் காட்டி கடைசியில் அந்த மூன்று கதாபாத்திரமும் ஒன்றுதான் என பார்வையாளருக்கு உணர வைக்கவே இந்த யுக்தியை பயன்படுத்தினேன். ஊழி படத்தில் நடித்த நடிகர்கள் தொழில்முறை நடிகர்கள் அல்ல. பலருக்கு இதுவே முதல் படம். நடிகர்கள் அனைவரும் இலங்கை தமிழ் நடிகர்கள். பொதுவாக இவ்வாறான அரசியல் படங்கள் எடுக்கப்படும் பொழுது அந்த சமூகம் சாராத நடிகர்கள் நடிக்கும் பொழுது பிரதிநிதித்துவமற்று போகின்றது. முதல் குடிகளின் பாத்திரத்தில் ஆங்கிலேய நடிகர்கள் நடித்துள்ளனர். இது ஒரு அந்நிய தன்மையையும் ஏற்படுத்தி விடுகின்றது.
படத்தில் இயக்குனர் முன்வைக்கும் மேற்கூறிய கருத்துக்களுக்கு அப்பால் பின்னொலிக்கும் கருத்துகள் சில எனக்கு உடன்பாடற்றவை. அவற்றில் ஒன்று பற்றி தாய் வீட்டுக்கு அளித்த செவ்வியில், போருக்கு பின்னரான படங்களில் ஈழக் கோட்பாடு அவசியமானது என கருதுகின்றீர்களா என கேட்கப்பட்ட போது இயக்குனர் அளித்த பதிலில், தமிழர்களுடைய பாரம்பரிய தேசம் என்பது தமிழீழமாகத்தான் இருக்கும். அந்த தேச விடுதலைக்காக 40 ஆண்டுகளாக பாரிய யுத்தம் நிகழ்ந்தது. தமிழீழ மக்களின் விடுதலை அபிலாசைகளுக்காக லட்சக்கணக்கான மக்களும் போராளிகளும் உயிரை அளித்திருக்கிறார்கள். தமிழர்கள் தங்களது தேசத்தில் முழுமையான சுதந்திரத்துக்கு உரிமையோடு வாழ்வதற்குத்தான் ஈழ விடுதலை போராட்டம் நடந்தது. ஈழ விடுதலை போராட்டம் குறித்தும் ஈழ விடுதலை சார்ந்தும் ஈழ வாழ்வியல் சார்ந்தும் பேசப்படும் படங்கள் தான் ஈழ சினிமாவாகும். தமிழீழத்திலிருந்து உருவாக்கப்படும் திரைப்படங்களின் அடிப்படையே ஈழப் போராட்டம் சார்ந்து பேசக்கூடிய ஓர் ஊடக வழிமுறையாகத்தான் நான் பார்க்கின்றேன். இலங்கை இனவாத அரசுகள் மக்களை கொன்று குவித்ததும் போராட்டம் என்ற பெயரில் மனித உயிர்கள் அழிக்கப்பட்டதையும் இச்சமூகத்துக்கு எடுத்துச் சொல்வதற்கு திரைப்படங்கள் என்ற மிகப்பெரிய ஊடகத்தின் ஊடாக அடுத்த தலைமுறைக்கு சர்வதேச சமூகத்துக்கும் எமது விடுதலை போராட்டத்தை பற்றி சொல்லக்கூடியதாக எமது ஈழத்திலிருந்து உருவாகக்கூடிய படங்கள் இருக்க வேண்டும். ஈழச் சினிமா தமிழ் தேசியத்தின் அடையாளம், தமிழீழ தேசியத்தின் குரலாக தொடர்ந்து செயற்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். அண்மை காலங்களில் வெளிவந்த விசாகேச சந்திரசேகரம் மணல் படத்தில் ஒரு மாதிரி போராளியையே உருவாக்கியுள்ளார். சுமதி சிவமோகனின் the single tumbler வரலாற்றையே மாற்றி எழுதியுள்ளது. இவர்களிலிருந்து ரஞ்சித் யோசப் மாறுபட்டுள்ளார். அழிந்து கொண்டு போகும் ஒரு சமூகத்தினை காட்சிப்படுத்தும் இயக்குனர் தான் சார்ந்த சமூகத்தின் சக்திகளை விமர்சிக்க தவறிவிட்டார். ஆனாலும் அண்மை காலங்களில் வெளியான குறிப்பிடத்தக்க ஈழ அரசியல் சினிமா என்பது மறுப்பதற்கில்லை. ஒரு படைப்பாளியால் அழிவை காட்சிப்படுத்த முடியும். அழிவிலிருந்து சமூகத்தை காப்பது எம் அனைவரதும் கடமையும் ஆகும். ஊழி என்றால் அறிவு. நன்றி.